வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் சிக்கன் சோம்பேறி சிக்கன் கறி குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்க போகிறோம். குழம்பு சோம்பேறி சிக்கன் குழம்பு, காளான் மிளகு பிரட்டல், கடலைக்கறி. ஏற்கனவே கடலைக்கறி ரெசிபி போட்டிருக்கேன். இதோடு சேர்த்து சமைக்கிறபடியாக அதையும் காட்டுறேன். வாங்கோ இதை என்னென்னு செய்கிறேன்னு பார்க்கலாம். சோம்பேறி சிக்கன் செய்கிறதுக்கு இப்போ மஞ்சள் தூள் போட்டிருக்கு சிக்கனுக்கு. இப்போ உப்பு போடுவோம், ஓரளவுக்கு போடுவோம், பேருந்து பார்த்து போடலாம் உப்பு. விட்டது ஒரு வெங்காயம் வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றுவோம். வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன், வெங்காயம் நீள வாக்கில். போட்டு இனி இஞ்சி பூண்டு அரைச்சி மற்ற மசாலாக்கள் எல்லாம் போடுவோம். இஞ்சி பூண்டு ஒரு 5 கிராம்பு, 3 ஏலக்காய், பாதி துண்டு பட்டை. பட்டை வந்து தூளாயும் போட போகிறோம், அதால் இவ்வளவும் போட்டிருக்கு. இவ்வளோத்தையும் அரைச்சி எடுப்போம். இஞ்சி பூண்டு பட்டை ஏலக்காய் கிராம்பு போட்டு அரைச்சாச்சு, அதையும் இதுக்குள்ள போடுவோம். போட்டாச்சு. இனி மசாலாக்கள் போடுவோம். வேண்டாம், ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். இப்போ காஷ்மீரி சில்லி கலருக்கு, இது பப்ரிக்கா, இது கயன் பெப்பர், கறி பவுடர், மிளகுத்தூள், கருவத்தூள், பெரிய சீரகத்தூள், பக்கத்தில் சின்ன சீரகத்தூள், சின்ன சீரகத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு, ஏலக்காய், கிராம்பு, பட்டை போட்டு அரைச்சி, வெங்காயம், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி, கறி பவுடர், பப்ரிக்கா, கயன் பவுடர், கருவாப்பட்டை பவுடர், மிளகுத்தூள், பெரிய சீரகத்தூள், சின்ன சீரகத்தூள் போட்டாச்சு. மற்றது தக்காளி அதை அரைச்சிட்டு போடணும். இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சமைக்கலாம். தக்காளியும் அரைச்சி ஊற்றியாச்சு. இது இவ்வளத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம். எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு 15-20 நிமிஷம் ஊறட்டும். தாச்சில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்குறோம். இப்போ எல்லாம் கலந்து வச்சுருக்கிற சிக்கனை அப்படியே இதுக்குள்ள கொட்டி வேக விடுவோம். எல்லாத்தையும் கொட்டியாச்சு. இப்போ இதை நல்லா அவிய விடுவோம். காளான் மிளகு பிரட்டலுக்கு எண்ணெய் சூடாயிட்டு சரியா. கடுகு, பெரிய சீரகம், சின்ன சீரகம், உள்ளி, உள்ளி போட்டாச்சு. இப்போ வெங்காயம், கொஞ்சம் வதக்கிட்டு காளான் வந்து ஒரு சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கு. இதை வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு பிறகு போட்டு வதக்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிட்டு இப்போ காளானை போடணும். காளானும் காணுமா வதங்க பண்ணணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஆட்டு போடலாம், கொஞ்சமாக போடுவோம். இப்போ இதையும் வதக்கும். காளான் வதங்கிட்டு இப்போ இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகு. காளான் மிளகு பெருக்கணும்னா இந்த மிளகுத்தூள் தான். வேறு ஒரு உரைப்பு இல்லை அதுக்கு. இந்த மிளகுத்தூள் தான் உரைப்பு. உப்பு கொஞ்சமாக தான் போட்டாங்க, பார்த்து உப்பு போடணும். வதங்கட்டும் கொஞ்சம். காளான் மிளகு பிரட்டல் ரெடி. கடலைக்கறி வைக்க போகிறோம். அதுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு, கடுகு பொரியட்டும். இங்கால சோம்பேறி சிக்கன் கொதிச்சு கொண்டே. கடுகு வெடிக்குது. பெரிய சீரகம், சின்ன சீரகம் ரெண்டும் பொரிஞ்சோடனே உள்ளி, உள்ளி கொஞ்சம் பொரியட்டும். வெங்காயம், கருவேப்பிலை போட்டு வதக்கும்.
வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்க அரைச்சி வச்சுருக்க தக்காளி ஊற்றியாச்சு. இதை வந்து வதக்குவோம் நல்லா. கொஞ்சம் உப்பு போடுவோம் இதுக்கு. சோம்பேறி சிக்கன் குழம்பு ரெடி. தக்காளி அரைச்ச தக்காளி போட்டு மஞ்சள் தூள், மிளகாத்தூள், பப்ரிக்கா தூள், கயன் சில்லி தூள் எல்லாம் போட்டு இதை பிரட்டும். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கி கொண்டிருக்கு. இப்போ அதுக்கு கொஞ்சம் இஞ்சி, கடை வடித்து வச்சிருக்கு, கடலை போட்டுட்டு தண்ணி விட்டு பிரட்டுவோம். தண்ணி விட்டாச்சு. இப்போ இதுக்கு உப்பு பார்த்து போடுவோம். இது நல்லா கொதிக்க விட்டு எடுக்க சரி. கொஞ்சம் வத்த விட்டுட்டு கடலைக்கறி ரெடி. சோம்பேறி சிக்கன், நான் சிக்கன் பிரம்பை எடுத்து குழம்பு பிரம்பை எடுத்து வச்சுருக்கிறேன். சோம்பேறி சிக்கன், காளான் பெப்பர் பிரட்டல், மிளகு பிரட்டல், கடலைக்கறி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி இன்னொரு வீடியோவில் சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.